இயேசுவே உம்மை வணங்குகிறோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இறைவா, எங்களை உடல் உள்ள ஆன்மீக வாழ்க்கையுடன் படைத்து இவற்றுக்கெல்லாம் தேவையான ஆசீர்வாதங்களை நாள்தோறும் கொடுத்து எங்கள் துன்ப வேளைகளில் எங்களோடு இருந்து வழிநடத்துகின்ற உமது மேலான கிருபைக்காக நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். இரத்த கரை படிந்த நகருக்கு ஐயோ கேடு என்று. ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதங்களை பயன்படுத்தாமல் தன்னலத்தோடு மற்றவர்களை துன்புறுத்தி வாழ்கின்ற மக்களுக்கு ஆண்டவரின் ஆசீர்வாதம் கிடைக்காது என்றும், தீயவர்கள் தங்கள் வாழ்க்கையின் தீய செயல்களால் ஆண்டவரின் ஆசீரை இழந்து விடுவார்கள் என்று தெல்லம் தெளிவாக நமக்கு விளக்குகின்றது. நற்செய்தி வாசகத்திலே நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். இயேசு கூறுகின்றார், என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து தம் சிலுவையை தூக்கிக் கொண்டு என்னை பின்தொடரட்டும். ஏனெனில் தம் உயிரை காத்து கொள்ள விரும்பும் எவரும் அதை இழந்து விடுவர். மாறாக என் பொருட்டு தம்மையே அழித்து கொள்கிற எவரும் வாழ்வடைவர் என்றும், மனிதர் உலகம் முழுவதையும் ஆதாயமாக்கிக் கொண்டாலும் தம் வாழ்வையே இழப்பாரானில் அவருக்கு கிடைக்கும் பயன் என்ன? அவர் தம் வாழ்க்கைக்கு ஈடாக எதை கொடுப்பார் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கேள்வியை கேட்கின்றார். எனவே ஆண்டவரை முழுமையாக பின்பற்றி வாழும் பொழுது நம் ஆன்மாவையும் உடலையும் ஆண்டவருக்கு அர்ப்பணித்து வாழும் பொழுது ஆண்டவர் நம் உடலையும் ஆன்மாவையும் ஆசீர்வதித்து நமக்கு தேவையான எல்லா ஆசீர்வாதங்களையும் கொடுத்து வழிநடத்துவார். நாம் ஆன்மாவை நல்ல செயல் மூலம் காத்து கொள்ளும் பொழுது நிலையான வாழ்வை பெறுகின்றோம். இயேசுவோடு இருக்கின்ற அருளை பெறுகின்றோம். எனவே நல்லவற்றை செய்வோம். இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி வாழ்வோம். ஆன்மாவை மீட்டெடுப்போம். ஆண்டவரை நோக்கி நம்முடைய தேவைகளுக்காக ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.